ஹாய், ஹலோ, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். Pixel to Perfection சேனலில் மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு இந்த வீடியோ ஒரு ஸ்பெஷல் வீடியோ. நாங்கள் வந்து web designing, வெப் டெவலப்மெண்ட்டாக என்னன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எண்ட் ஆஃப் the video நீங்கள் வந்து web designing என்ன, web development என்ன, வெப் டெவலப்மெண்ட்லேயும் ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்மெண்ட்டாக என்ன, பேக் அண்ட் டெவலப்மெண்ட்டாக என்ன, வெப் டிசைனிங்க்கு யூஸ் பண்ணுற டூல்கள் என்ன என்ன, அதாவது ப்ரிடாமினன்ட்லி மார்க்கெட்டில் யூஸ் பண்ணப்படுற டூல்கள் என்னென்னா, வெப் டெவலப்மெண்ட்டுக்கு அதுலேயும் ஃப்ரண்ட் எண்டுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுற coding லாங்குவேஜஸ் என்னென்னா, பேக் எண்டுக்கு யூஸ் பண்ணுற coding லாங்குவேஜஸ் என்னென்னா. சரி, கோடிங்கே நீங்கள் வானாம், தேவையில்லை, எனக்கு coding பண்ண முடியாது என்று நீங்கள் டிசைட் பண்ணால், கோடிங்கே இல்லாமல், அதாவது ஒரு சிங்கிள் லைன் ஆஃப் கோட் கூட எழுதாமல் ப்ரொஃபஷனலாக நீங்கள் வந்து வெப் டிசைன் பண்ணலாமா? அப்படி பண்ணலாம்டா என்ன டூல்ஸ் அதுக்கு இருக்குது? இதில் தான் நாங்கள் அந்த இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இணைஞ்சிரிங்க. ஓகே, முதலாவது வந்து வெப் டிசைனிங்டா என்ன, டெவலப்மெண்ட்டாக என்னன்றதை நாங்கள் பார்க்கணும். வெப் டிசைனிங்ட்டு சொல்லும் போது அதில் எந்த கோடிங்குமே இன்வால்வ் ஆகாது. யூசர் இன்டர்ஃபேஸ் டிசைன் பண்ணுறது, வெப் டிசைன் பண்ணுறது அல்லது கிராஃபிக் டிசைன் பண்ணுறது, இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே விஷயங்கள் தான், கொஞ்சம் கொஞ்சம் வேறுபட்ட வகையான விஷயங்கள். கிராஃபிக் டிசைனிங் செய்கிறவங்க வந்து பிரிண்ட்டுக்காக மெயினாக வந்து டிசைன் பண்ணுறதை நாங்கள் வந்து கிராஃபிக் டிசைனிங்னு சொல்லுவோம். இப்போ வந்து டிஜிட்டல் மீடியாவுக்கும் டிசைன் பண்ணுறாங்க, சோஷியல் மீடியாவுக்கு டிசைன் பண்ணுறதெல்லாம் சொல்லலாம். ஓகே, நாங்கள் பார்க்குறோம் யூசர் இன்டர்ஃபேஸ் டிசைன், அதாவது வெப் டிசைன், அதை வெப் பேஜ் ஒன்றுக்கு உரிய யூசர் இன்டர்ஃபேஸை எப்படி டிசைன் பண்ணுறதுன்றதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கான டூல்கள் என்னென்னு கேட்டால் மார்க்கெட்டில் முதல்ல வந்து ஸ்கெட்ச்ன்ற ஒரு டூல் வந்து ரொம்ப பாப்புலராக இருந்துச்சு. அது வந்து மெக் ஒன்லி ஒரு டூல். அந்த டூல் இன்னுமே இருக்குது. ஆனால் அதுக்கு பிறகு வந்த ஃபிக்மா வந்து அதை ஓவர் கம் பண்ணி ஃபிக்மா வந்து மார்க்கெட்டில் ஒரு பெரிய ஷேர் எடுத்துருச்சு. அது வெப் பேஸ்ட், அதாவது ப்ரௌசர் பேஸ்ட் டூல்ன்றதுனால ரொம்ப ஈஸியாக இருந்ததுனால எல்லோரும் அதை அடாப்ட் பண்ணி கொண்டாங்க. அதே நேரத்தில் அடோபி கம்பெனி வந்து அவங்களோட ஓன் டூலான அடோபி எக்ஸ்டியை வந்து வெளியிட்டாங்க. அதுவும் கிட்டத்தட்ட இதே மாதிரி ப்ரோட்டோடைப் செய்கிறதுக்கு, வயர் ஃப்ரேம் செய்கிறதுக்கு, ஹை ஃபிடலிட்டி டிசைனர் செய்கிறதுக்கு பாவிக்கப்படுற ஒரு டூல் தான். அதுவும் நல்ல மார்க்கெட்டில் ஒரு ஷேரில் இருந்துச்சு. இப்போ அதுவும் செத்து போயிடுச்சு. இப்போ ஃபிக்மா தான் முன்னணியில் இருக்குது. அதே நேரத்தில் இப்போ ஓப்பன் சோர்ஸ் சில டூல்கள் வந்து வந்து கொண்டிருக்குது. ஃபிக்மாவோட க்ளோன்கள்னு சொல்லக்கூடிய, அதாவது ஃபிக்மாவே மாறி ஃபிக்மாடே எல்லா ஃபங்க்ஷனாலிட்டியும் உள்ள நிறைய டூல்ஸும் இப்போ வந்து கொண்டிருக்குது. ஆனால் பென்போட் ஓப்பன் சோர்ஸ் டூல்னு நான் சொன்னது வந்து பென்போட்டை ஃபிக்மா மாதிரியே ஒரு நல்ல ஃபீச்சர் ரிச்சான ஒரு ப்ரோட்டோடைப்பிங்க்கு, டிசைனிங்க்கு யூஸ் பண்ணப்படக்கூடிய ஒரு டூல் தான் பென்போட்ன்றது. ஆனால் ஃபிக்மாவில் உள்ள எல்லா ஃபீச்சர்ஸுமே இன்னும் வரல. அதில் வேரியபிள்ஸ், காம்பனன்ட்ஸ் மாதிரியான ஃபீச்சர்கள் சிலது இன்னும் வரல. காம்பனன்ட்ஸ் இருக்குது, ஆனால் ஃபிக்மாவில் உள்ள அந்த மல்டி வேரியன்ட் காம்பனண்ட், வேரியபிள்ஸ் இந்த மாதிரி சிஸ்டங்கள் எல்லாம் இன்னும் வரல. அப்படி இருந்தாலும் கூட ஒரு நல்ல ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபிக்மாக்கு என்று சொல்லிக்கொள்ளலாம். ஓகே, எனவே நீங்கள் ஒரு வெப் டிசைனராக அல்லது யூசர் இன்டர்ஃபேஸ் டிசைனராக இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் கட்டாயமாக படிக்க வேண்டிய விஷயம் வந்து ஃபிக்மா அல்லது பென்போட் அல்லது ஃபிக்மாவோட க்ளோன்கள் கூட நீங்கள் படிச்சுக்கொள்ளலாம். ஆனால் ஃபிக்மா மாதிரி வராது அது. ஓகே, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும் உண்டு. ஓகே, அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ அடோபியோட மற்ற டூல்கள், அதாவது அடோபி ஃபோட்டோஷாப், இல்லஸ்ட்ரேட்டர் மாதிரியான டூல்கள் என்னத்துக்கு யூஸ் ஆகும்னு கேட்கலாம். அதாவது ஃபிக்மா வாரத்துக்கு முந்தி, ஸ்கெட்ச் வாரத்துக்கு முந்தி அடோபி ஃபோட்டோஷாப் வந்து ரொம்ப பாப்புலராக இருந்துச்சு. இந்த மாதிரியான வெப் டிசைனிங்க்கான இன்டர்ஃபேஸில் க்ரியேட் பண்ணுறது, அதுலேயே ஸ்லைசிங் எல்லாம் பண்ணி கிராஃபிக்ஸில் எக்ஸ்போர்ட் பண்ணி நாங்கள் வந்து coding க்கு பாவிச்சு கொள்கிற மாதிரி அந்த நேரத்தில் இருந்துச்சு. இப்போ அந்த கல்ச்சர் அப்படி போயிட்டுருச்சு. இப்போ யாரும் வந்து ஃபோட்டோஷாப்லலாம் பெருசாக போயிட்டு டிசைன் பண்ணுறதில்ல. ஃபோட்டோஷாப்பை வந்து ஃபோட்டோ மேனிப்புலேஷனுக்கான அல்லது கிராஃபிக் டிசைனிங்க்கான ஒரு டூலாக தான் இப்போ வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்து அடோபி இன்டெகிரேட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் வேறு வேறு நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து அடோபி ஃபோட்டோஷாப்பில் இருக்குது. ஸ்டில் அடோபி ஃபோட்டோஷாப் வந்து ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மாடல்ன்றதுனால ஆட்கள் அவ்வளோ தூரத்துக்கு அதை வந்து இப்போ ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது அல்லது அதை வந்து அடாப்ட் பண்ணிக்கொள்ளாமல் இருக்கிறத அதை விட்டு தூரமாகிறத பார்க்கலாம். நான் கூட ஒரு அடோபி சர்டிஃபைட் எக்ஸ்பர்ட் தான், இருந்தாலும் கூட நாங்கள் இப்போ வந்து ஃபோட்டோஷாப்பில் நாங்கள் வந்து வெப் டிசைனிங்கெல்லாம் செய்கிறதில்ல. நாங்கள் வந்து ஃபிக்மாவில் அல்லது பென்போட்டில் மாதிரியான டூல்களில் தான் நாங்கள் வந்து வெப் டிசைனிங் செய்கிறோம். ஓகே, எனவே நீங்கள் வந்து ஃபிக்மா வந்து கட்டாயமாக டெவலப், அதாவது டிசைனிங் பண்ணுறதா இருந்தாக்கா ஃபிக்மா கட்டாயமாக படிச்சுக்கொள்ளணும். ஓகே, அடுத்த விஷயம் வந்து இப்போ நாங்கள் பார்ப்போம் டிசைனிங் முடிஞ்சு டிசைனிங்க்கான டூல் என்னன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கொண்டீங்க. ஃபிக்மா, பென்போட் அல்லது அடோபி எக்ஸ்டி. ஆனால் சொன்னேன் அடோபி எக்ஸ்டி இப்போ வந்து ஓரளவு செத்து போயின மாதிரி தான், அதாவது டெவலப்மெண்ட் வந்து அது ஆக்டிவ் டெவலப்மெண்ட் இல்லை. அது இல்லாமல் ஃபிக்மாவோட க்ளோன்ஸ் நிறைய, அதாவது ஃபிக்மா மாதிரியான டூல்கள் நிறைய வந்து வந்திருக்குது மார்க்கெட்லன்றது நான் சொன்னேன். ஓகே, இப்போ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கொண்டீங்க. அடுத்தது வந்து வெப் டெவலப்மெண்ட்டுக்கு போவோம். வெப் டெவலப்மெண்ட்டை நாங்கள் ரெண்டுக்கு பிரிக்கலாம். ஒன்று வந்து ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்மெண்ட், அடுத்தது வந்து back end development. Front end டெவலப்மெண்ட்டை பொறுத்தவரையில் நீங்கள் உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க, htmlன்ற லாங்குவேஜ் நாங்கள் யூஸ் பண்ணுவோம், மார்க்அப் லாங்குவேஜ். அதில் வந்து ஆக்சுவலாக ஒரு வெப் பேஜிட மார்க்கப்பை, அதாவது டாக்குமெண்ட் ஸ்ட்ரக்சர் அப்படியே வந்து நாங்கள் html தான் நாங்கள் க்ரியேட் பண்ணுவோம். அந்த html create பண்ண மார்க்கப்பை ஸ்டைல் பண்ணுற வேலையை வந்து css மூலமாக நாங்கள் செய்வோம். எனவே மார்க்கப்புக்கு html, ஸ்டைலிங்க்கு css. Okay, இப்போ இது ரெண்டையும் மட்டும் செஞ்சால் போதாது, ஒரு வெப் பேஜுக்கு இன்டராக்டிவிட்டி ஒன்று தேவைப்படும். ஒரு பட்டன் இருந்தால் அதை கிளிக் பண்ணணும், ஒரு ஃபார்ம் இருந்தால் அதை சப்மிட் பண்ணணும், சில மூவ்மெண்ட்ஸ் தேவைப்படும், சில இன்டராக்டிவிட்டி தேவைப்படும். அதுக்கு வந்து javascript நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
அப்போ இந்த மூணு லாங்குவேஜும் தான், அதாவது இந்த மூணு coding லாங்குவேஜும் தான் ஃப்ரண்ட் எண்டுக்கு மிச்சம் மிச்சம் தேவையான முக்கியமான டூல்கள். இப்போ இதை படித்து கொண்டு வந்து வச்சாக்கா ஓரளவு நீங்கள் வந்து வெப்பேஜ் டிசைன் பண்ணலாம், அதாவது டெவலப் பண்ணலாம், ஃப்ரண்ட் எண்ட் டெவலப்மெண்ட்டை செய்யலாம். ஓகே, இப்போ ஃப்ரண்ட் எண்ட் டெவலப்மெண்ட்டை மட்டும் செஞ்சால் போதாது. இப்போ வந்து டைனமிக்காக நீங்கள் வந்து வெப் வெப் பேஜஸ், அதாவது வெப்சைட்டை ப்ரொடியூஸ் பண்ணணும். கண்டென்ட் மேனேஜ்மெண்ட், அதுதான் கண்டென்ட் மேனேஜ்மெண்ட் டைப்புக்கான ஒரு வெப்சைட் ஒன்று நீங்கள் க்ரியேட் பண்ணணுன்றீங்க. அல்லது டைனமிக்காக டேட்டா பேஸ்லேருந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணக்கூடிய, அதாவது வெப் பேஜில் டிஸ் இன்ஃபர்மேஷனை டிஸ்பிளே பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு வெப்சைட் நீங்கள் செய்யணும்னு சொன்னால் அதுக்கு கட்டாயமாக பேக் எண்ட் டெக்னாலஜி ஒன்று நாங்கள் வந்து இன்டெகிரேட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அதுக்கு நாங்கள் சொல்கிறது வந்து பேக் எண்ட் டெவலப்மெண்ட்டு. அப்போ பேக் எண்ட் டெவலப்மெண்ட்டும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு இந்த வெப் டெவலப்மெண்ட்டில் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பார்ட். சரி, அப்போ வெப் பேக் எண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க பிஹெச்பி, பைத்தான், ஜாவா இந்த மாதிரியான டூல்கள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, அப்போ அதே நேரத்தில் பேக் எண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் தேவை, டேட்டா பேஸ். இந்த டேட்டா பேஸ் வந்து அவங்களுக்கு தெரியும், சில நிறைய ஓப்பன் சோர்ஸ் டேட்டா பேஸ்கள் இருக்குது. மைசீக்வல்னு சொல்கிறது, மைஎஸ்கியூஎல் அல்லது மைசீக்வல்னு சொல்லுவாங்க அந்த டேட்டா பேஸ். அடுத்தது போஸ்ட்கிரேஸ்கியூஎல், இந்த மாதிரியான எஸ்கியூஎல் இதில் வந்து யூஸ் பண்ணுவாங்க டேட்டா பேஸாக. அப்போ இப்படி க்ரியேட் பண்ண அந்த இதை அந்த டேட்டா பேஸை யூஸ் பண்ணி அதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிற டேட்டாவை டிஸ்பிளே பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து இந்த பேக்எண்ட் டெக்னாலஜியை யூஸ் பண்ணுவோம். பிஹெச்பி, பைத்தான் மாதிரியான அல்லது ஜாவா மாதிரியான டெக்னாலஜியை யூஸ் பண்ணுவோம். ரூபி ஆன் ரெயில்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள். ஓகே, இது வந்து வெப் அப்ளிகேஷன்ஸ் டெவலப் பண்ணுறதுக்கும் இது கட்டாயமாக தேவை. ஓகே ஓகே இப்போ நாங்கள் அடுத்த பாட்டுக்கு வருவோம். இப்போ வந்து சரி, இப்போ நாங்கள் பார்த்தாச்சு வெப் டெவலப்மெண்ட்லேயும் ஃப்ரண்ட் எண்ட் என்னான்னு பார்த்தோம், பேக் எண்ட் என்னான்னு பார்த்தோம். அப்போ ஃப்ரண்ட் எண்ட் இல்லாமல் பேக் எண்ட் இல்லை, பேக் எண்ட் இல்லாமல் ஃப்ரண்ட் எண்ட் இல்லைன்ற லெவலில் தான் இருக்குது. ஓகே, அப்போ ஃப்ரண்ட் எண்ட் டெவலப்பர்ஸ் வந்து தனியாக ஃப்ரண்ட் எண்ட் வேலையெல்லாம் செய்வாங்க. அதில் அவங்க எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க, அதாவது ஸ்டைலிங், மார்க்அப் அதிலெல்லாம். அப்போ அந்த ஃப்ரண்ட் எண்ட் டெவலப்மெண்ட் டெவலப்பர் கொடுக்குற விஷயத்தை தான் பேக் எண்ட் டெவலப்பர் என்ன பண்ணுவார்னு சொன்னாக்கா டேட்டா பேஸோட கனெக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷனை டிஸ்பிளே பண்ணுற வேலையை வந்து அவர் பேக் எண்ட் டெக்னாலஜி மூலமாக செய்வார். அதாவது பிஹெச்பி மூலமாக அல்லது பைத்தான் மூலமாக அல்லது ஜாவா மூலமாக, ரூபி ஆன் ரெயில்ஸ் மூலமாக, இந்த மாதிரியான டூல்கள் மூலமாக, இந்த மாதிரியான லாங்குவேஜஸ் மூலமாக அவர் அதை செய்வார். அப்படி டிஸ்பிளே பண்ணுற விஷயத்தை திரும்ப html கொண்டு வந்து அது ஸ்டைலிங் பண்ணுறதுக்கான வேலையை வந்து ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்பர்ட ஏற்கனவே அவர் கொடுத்த அந்த ஃப்ரேம் ஒர்க் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதை அதை டிஸ்பிளே பண்ணுறதுக்கு இந்த ஸ்டைலிங் எல்லாம் வந்து. அப்போ நீங்கள் பார்க்குற வெப்சைட்டில் நீங்கள் பார்க்குற இந்த ஸ்டைலிங் அல்லது அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்பர் வந்து க்ரியேட் பண்ணுது.
அப்போ அதில் இருக்கிற டிசைன் எல்லாம் வந்து ஒரு ஏற்கனவே உள்ள ஒரு வெப் டிசைனர், ஒரு யூசர் இன்டர்ஃபேஸ் டிசைனர் வந்து க்ரியேட் பண்ணது. அப்போ ஒருத்தர் யூசர் இன்டர்ஃபேஸ் டிசைனராக இருந்து கொண்டு ஒரு வெப் டிசைனராக இருந்து கொண்டே ஒரு வெப் டெவலப்பராகவும் இருக்கலாம், ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்பராகவும் இருக்கலாம். அதே நேரத்தில் அவர் இன்னும் கொஞ்சம் படித்து பேக் அண்ட் டெவலப்பராகவும் கூட இருக்கலாம். ஆனால் எல்லா விஷயத்துலையும் எல்லாரும் மாஸ்டர் பண்ண முடியாது. ஃபுல் ஸ்டாக் டெவலப்பர்னு சொல்லுவாங்க. ஃப்ரண்ட் எண்டும் பேக் எண்டும் ரெண்டுமே தெரிஞ்ச ஒருத்தர்ன்ட்டு. அப்போ உங்களுக்கு தெரியும், நான் ஃப்ரண்ட் எண்ட் டெவலப்மெண்ட்டை பொறுத்தவரையில் நான் சொன்னேன் javascriptன்றது ஒரு முக்கியமான ஒரு லாங்குவேஜ். javascript concept எல்லாத்தையும் படித்த ஒருத்தருக்கு javascript சில பேக் எண்ட் டெக்னாலஜிஸ் இருக்குது. உதாரணத்துக்கு நோட் மாதிரியான டூல்கள் யூஸ் பண்ணி அதுக்கு சில ஃப்ரேம் ஒர்க்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரியாக்ட்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க, அது ஒரு ஃப்ரண்ட் எண்ட் ஃப்ரேம் ஒர்க். வியூன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அது ஒரு ஃப்ரண்ட் எண்ட் ஃப்ரேம் ஒர்க். ஆங்குலர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அது ஒரு ஃப்ரண்ட் எண்ட் ஃப்ரேம் ஒர்க். இப்போ இந்த மாதிரியான ஃப்ரண்ட் எண்ட் ஃப்ரேம் ஒர்க்ஸை யூஸ் பண்ணி ரேப்பிடாக உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸை டெவலப் பண்ண கூடியதாக இருக்கும். அதுக்கு வந்து javascriptல ஒரு நல்ல ஒரு பேஸ் வந்து உங்களுக்கு இருக்கணும். ஓகே, அப்போ நீங்கள் படிக்க வேண்டிய விஷயங்கள்னு சொன்னால் H T M L, C S S, JavaScript இது மூணும் நீங்கள் பேசிக் லெவலில் நல்லா மாஸ்டர் பண்ணியிருக்கணும். நீங்கள் வந்து ரியாக்ட்டுக்கு, வியூக்கு அல்லது ஆங்குலர் மாதிரியான டூல்களுக்கு போகிறதுக்கு. இப்போ அது மட்டுமா? இப்போ நீங்கள் சொல்லுவோமே, நீங்கள் ரியாக்ட்டுக்கு போயிட்டீங்கன்னு சொன்னாங்க, ரியாக்டை அடுத்த டெக்னாலஜி, அதாவது ரியாக்டை வந்து ரியாக்ட் வந்து ஃப்ரண்ட் எண்டு மா மாத்திரம் உள்ளது தானே, அதை வந்து பேக் எண்டோட கனெக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பேக் எண்ட் டெக்னாலஜின்னு படிக்கணும். இப்போ பைத்தானோ பிஹெச்பியோ படிக்கணும். ஆனால் அது இல்லாமல் javascript நோட் மாதிரியான டூல்களை வச்சு எக்ஸ்பிரஸ் அல்லது இந்த மாதிரியான டூல்கள் இருக்குது, இந்த மாதிரியான ஃப்ரேம் ஒர்க்கள் இருக்குது. அதாவது பேக் எண்ட் ஃப்ரேம் ஒர்க்கள் javascript யூஸ் பண்ணி செய்கிறது. சரியா? அப்போ அப்படியான ஃப்ரேம் ஒர்க்களை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃபுல் ஸ்டாக் டெவலப்பராக மாறலாம். அதாவது பிஹெச்பி, பைத்தான் மாதிரியான விஷயங்களை கற்றுக்கொள்ளாமையே நீங்கள் வந்து ஃப்ரண்ட் எண்ட் javascriptலேயே நீங்கள் மாஸ்டர் பண்ணாலும் கூட நீங்கள் வந்து ஒரு ஃபுல் ஸ்டாக் டெவலப்பராக மாறலாம். ஓகே, சரி. அதே மாதிரி ரியாக்டை ரியாக்டை நல்லா கற்றுக்கொண்ட ஒருத்தருக்கு வந்து நெக்ஸ்ட் ஜேஎஸ் மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அதாவது வியூவை நல்லா கற்றுக்கொண்ட ஒருத்தருக்கு நெக்ஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களை இன்ட இன்கார்பரேட் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட் ஒன்று செய்யலாம். ஓகே, இப்போ இந்த coding எல்லாம் சொல்லும்போது சில நேரத்தில் உங்களுக்கு சிலருக்கு அலர்ஜிக்காக இருக்கும். இது என்ன நிறைய coding ஐ பற்றி சொல்கிறாரு, நிறைய ப்ரோக்ராமிங், அப்போ ஒரு வெப் டெவலப்பராக ஆகிறேன்னு சொன்னால் இவ்வளோ விஷயம் நாங்கள் ப்ரோக்ராமிங் coding எல்லாம் கற்றுக்கொள்ளணுமா? நான் ஒரு நல்ல டிசைனர், ஃபிக்மாவில் நல்லா அழகாக டிசைன் பண்ணுவேன், ஃபோட்டோஷாப்பில் டிசைன் பண்ணுவேன், அல்லது ஸ்கெட்சில் டிசைன் பண்ணுவேன். இந்த டிசைனிங்கை வச்சு எனக்கு ஒரு நல்ல ஒரு வெப்சைட்டை டெவலப் பண்ண முடியாதான்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். இப்போ நாங்கள் வருவோம் எங்களோட நாலாவது பாட்டுக்கு. சரி, நோ கோட்.
No code website development அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு தான் நாங்கள் வந்து WordPress அல்லது Webflow மாதிரியான டூல்களை யூஸ் பண்ணுவோம். WordPress பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சி சதவீதத்துக்கும் அதிகமான வெப்சைட்டுகள், அதாவது வேர்ல்டில் க்ரியேட் பண்ணப்பட்டிருக்கிற வெப்சைட்டில் நாற்பத்தஞ்சி சதவீதத்துக்கும் அதிகமான, சரியான நம்பர்ஸை நான் போடுறேன் ஸ்க்ரீனில். அதாவது இது நாற்பத்தஞ்சி சதவீதத்துக்கும் அதிகமான பர்சன்டேஜ் வந்து WordPress தான் யூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லி தகவல்கள் சொல்லுது. சரியா? அப்போ WordPress நல்லா தெரிஞ்சால் அவங்களுக்கு வந்து, அதாவது பிஹெச்பியே தெரியாமல் பிஹெச்பியை பேஸ் பண்ணி செஞ்சது ஒன்று தான் WordPress. WordPressன்றது ஒரு open source C M S system, blogging system. இதை வச்சு உங்களுக்கு வெப்சைட் க்ரியேட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து coding கே தெரிஞ்சிக்க வேண்டிய தேவையில்லை. Frontend டெவலப்மெண்ட் மட்டும் தெரிஞ்சிருந்தாலும் போதும். அது கூட தெரியாமல் கூட பண்ணலாம் உங்களுக்கு. ஓகே, இதுக்கு மேலே இப்போ Webflow மாதிரியான Webflow, Framer, வைகோட் இந்த மாதிரியான புது டூல்கள் வந்திருக்குது. இவங்க எப்படி கொடுக்குறாங்கன்னா, அது வந்து நாங்கள் ஃபிக்மாவை பார்த்தோமே டிசைனிங்கில், அதே மாதிரி வெப் டெவலப்மெண்ட்டுக்கும் ஃபிக்மா மாதிரியான ஒரு அமைப்பு தான். அதாவது ப்ரௌசர்லேயே நீங்கள் வந்து வெப் பேஜை டெவலப் பண்ணலாம். ஒரு coding உமே செய்ய வேண்டிய எந்த தேவையும் இல்லை. நீங்கள் வந்து ஸ்ட்ரேட்டாகவே நீங்கள் வந்து இந்த டிசைன் நீங்கள் செஞ்சுருப்பீங்க இல்லையா, ஃபிக்மாலேயோ ஃபோட்டோஷாப்லேயோ அல்லது ஸ்கெட்ச்லேயோ நீங்கள் செஞ்சுருப்பீங்க டிசைன், அந்த டிசைன் அப்படியே நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணலாம். அதாவது கன்வெர்ட் பண்ணுறத நீங்கள் டெவலப் பண்ணலாம் Webflow உள்ளுக்கும். அது மட்டும் இல்லாமல் Webflowவில் இப்போ வந்து நிறைய டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. அதுக்குள்ள அதுக்குக்கே உள்ள இன்டராக்ஷன்ஸ், சிஎம்எஸ், அடுத்தது லாங்குவேஜஸ், பல லாங்குவேஜஸ்லையும் இன்கார்பரேட் பண்ணுற லோக்கலைசேஷன், த்ரீ டி டெக்னாலஜி, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து வெப் ஃப்ளோலுக்கும் வந்துருச்சு. அதனால் இப்போ வெப் டெவலப்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கொண்டால் நீங்கள் முதல்ல தீர்மானிக்கணும், நான் ஒரு டிசைனராக இருக்க போகிறேன்னா அல்லது நான் ஒரு டெவலப்பராக மாற போகிறேன்னா. இதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் உங்களோட பாத்தை வந்து சூஸ் பண்ணணும். டிசைனராக இருக்கிறேன்னா நான் சொன்ன மாதிரி ஃபிக்மா, ஸ்கெட்ச் மாதிரியான விஷயங்களோட நீங்கள் வந்து முடிச்சுக்கொள்ளலாம். நான் வந்து டெவலப்பராக மாற போகிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் முதல்ல அடுத்தது தீர்மானிக்கணும், ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்பராக, பேக் அண்ட் டெவலப்பராக, இல்லாட்டி ஃபுல் ஸ்டாக் டெவலப்பராக. ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்பர்னு சொன்னால் H T M L, C S S, JavaScript, இதுக்கு மேலதிகமாக நீங்கள் தேவைண்டா javascript frame ஒர்க்கிலான ரியாக்ட், வியூ, ஆங்குலர் மாதிரி ஏதாவது ஒன்றை சூஸ் பண்ணி நீங்கள் மாஸ்டர் பண்ணலாம். ஸ்வெல்ட் நிறைய இருக்குது, இந்த மாதிரி வந்து கொண்டே இருக்குது. சரியா? அது மாதிரி ஒன்றை மாஸ்டர் பண்ணலாம். அப்படி இல்லை நான் வந்து பேக் அண்ட் டெவலப்பர் ஆக போகிறேன்னு சொன்னால் கட்டாயமாக நீங்கள் H T M L, C S S ஓரளவுக்காக தெரிஞ்சிருக்கணும். அதோடு சேர்த்து நீங்கள் வந்து பைத்தான், பிஹெச்பி அதை மாதிரியான விஷயங்கள் படிக்கலாம். அல்லது பிஹெச்பியோட ஃப்ரேம் ஒர்க்கில் இருக்குது, பிஹெச்பியோட ஃப்ரேம் ஒர்க் இது லாராவல்னு சொல்லி அதை படிக்கலாம். அதாவது பிஹெச்பி பேசிக் இருக்கணும் நீங்கள் வந்து லாராவல் படிக்கிறதுக்கு.
அதே மாதிரி பைத்தாண்ட ஜாங்கோன்று ஒன்று இருக்குது. இது மாதிரியான ஃப்ரேம் ஒர்க்கள் இருக்குது. அப்போ பைத்தான் படித்த ஒருத்தருக்கு வந்து ஜாங்கோ மாஸ்டர் பண்ணி கொண்டு போகலாம். இந்த மாதிரியான பேக் அண்ட் டெவலப்மெண்ட்டை நீங்கள் செய்யலாம். அப்போ ஒன்று பேக் அண்ட் டெவலப்மெண்ட் நீங்கள் இறங்கிட்டால் அந்த மாதிரி விஷயங்களுக்கு போகலாம். இது ஒன்றுமே தேவையில்லை, நான் வந்து வெப் டெவலப்பராக போகிறேன், ப்ரொஃபஷனல் டெவலப்பர் ஆகலாம் நீங்கள் நிச்சயமாக. coding கே இல்லாமல் Webflow மாதிரியான ஃப்ரேமர் மாதிரியான டூல்களை யூஸ் பண்ணுறது. ஃப்ரேமர்ன்றதும் இந்த Webflow மாதிரியான இன்னொரு டூல். வெப்ஃப்ளோட அளவுக்கு அது வந்து ப்ரொஃபஷனல் இல்லை, கொஞ்சம் குறவு. ஆனால் வந்து உங்களுக்கு ப்ரொஃபஷனல் வெப்சைட்ஸ் க்ரியேட் பண்ணலாம். வைகோடுன்றதும் அது மாதிரியான. இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நான் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது தனித்தனி, அதாவது வெப்ஃப்ளோண்டா எப்படி, வெப்ஃப்ளோட எப்படி ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை நான் வந்து tutorial செய்கிறதுக்கு இருக்கிறேன். தொடர்ச்சியாக இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியாக இணைஞ்சிருங்க, சப்போர்ட்டை தாங்க. நீங்கள் லைக் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக நீங்கள் ஒத்துழைப்புகள் தரும்போது எங்களுக்கு இன்னும் இன்னும் நிறைய இந்த மாதிரியான tutorial போடுறதுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு உங்களோட பாத்தை அமைச்சுக்கொள்றதுக்கு, அதாவது உங்களோட ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து ஒரு வெப் டெவலப்பராக மாறணும், அல்லது வெப் டிசைனராக மாறணும், அல்லது வந்து ஒரு யூசர் இன்டர்ஃபேஸ் டிசைனராக மாறணும்னு சொன்னால் அதுக்குண்டான வழிகாட்டுதலில் நாங்கள் வந்து தர்றதுக்கு ரெடி ஆகிக்கிற இந்த சேனலில் பிக்சல் டு பர்ஃபெக்ஷனோட இணைஞ்சிருங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.